எங்கும் கிடைக்காத தள்ளுபடி விற்பனையில் ஆடைகள் வாங்க தி நகரில் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸ்க்கு வாங்க.
நல்லா இருந்தது தான் சொல்லணும் இந்த படம். இந்த படத்தை யோசித்த டேரக்டருக்கே ஒரு வாழ்த்துக்கள் சொல்லணும்.
ஒரு Crime Thriller சுற்றி ஒரு சமூக கருத்து சொன்ன ஒரு படம்னா இந்த படம் தான். இது வரைக்கும் நான் அந்த மாதிரி படம் எடுத்து யாரும் பார்த்ததில்ல.
நான் எதிர்பார்த்தேன் இன்னும் அந்த ராட்சசன் மாதிரி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தேன். பட் ஆனால் அது ஆப்டா இல்லைன்னு எனக்கு தோணுச்சு. செகண்ட் ஹாஃப் மட்டும் தான் கதை. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் டெட் ஸ்லோ. கதை இன்னும் கொஞ்சம் பிடிச்சி பண்ணியிருக்கலாமே அப்படின்ற மாதிரி, இன்னும் கொஞ்சம் ஷார்ட் பண்ணியிருக்கலாமே, கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பீடப்பாக பண்ணியிருக்கலாமே அப்படின்ற மாதிரி எனக்கு கொஞ்சம் சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ்லாம் இருக்குது.
யாரு கொலை பண்றான்றத முன்னாடியே சொல்லிடுவாங்க. Accused is revealed already. First சீன்லயே வந்து ஒரு பத்து நிமிஷத்துலயே இவன் தான் கொலை பண்றான், இத்தனைக்கும் அஞ்சு பேரை கொலை பண்ண போறான் அப்படின்றத முன்னாடியே சொல்லிடுறாங்க. அதுக்கு அப்புறமாவும் ரெண்டு ஹவரும் நம்ம சீட் எட்ஜில் உட்கார வைக்கிறான் பாருங்க, அதுதான் டிரெக்டரோட மகிமை.
Selvaraghavan தான் இந்த படத்தோட சைக்கோ பேக் ரொம்ப அல்டிமேட்டாக பண்ணியிருக்கிறார் சொல்லணும். நான் பார்த்த படம் பேர் aaryan. ஏன்னா ஒரு அஞ்சு படம் ரிலீஸ் ஆகிது. நான் பாட்டுன்னு எதனா ஒரு சொல்லி நீங்கள் எதனா ஒரு படத்துக்கு போட்டுறக்கூடாதுல்ல, அதனால் நல்லா இருந்தது தான் சொல்லணும் இந்த படம். இந்த படத்தை யோசித்த டேரக்டருக்கே ஒரு வாழ்த்துக்கள் சொல்லணும். அதுக்கப்புறம் இந்த படத்தில் விஷ்ணு விஷால் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு, அவரும் சூப்பராக பண்ணியிருக்கிறாரு. Selvaraghavan தான் இந்த படத்தோட சைக்கோ பேக் ரொம்ப அல்டிமேட்டாக பண்ணியிருக்கிறாரு சொல்லணும். ரொம்ப அருமையாக இருந்தது. இந்த கதையை யோசிச்சது என்னென்னா, இவ்வளோ நாள் சைக்கோ த்ரில்லர் படம்லாம் நம்ம பார்த்தோன்னா ரத்தம் ஒரே வரைக்குமா கத்தி கித்தி அப்படி இப்படின்னு என்னென்னவோ போட்டு சாவடிப்பானுங்க. ஆனால் இந்த படத்தில் விக்டிமே செத்துடுறான் ஃபஸ்ட்டு. அடுத்த அஞ்சு நாளில் நான் கொலை பண்ண போகிறேன், நானே செத்துடுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதுவிதமான கதையை எடுத்து நவுத்திட்டு போனது ரொம்ப அழகாக இருந்தது. ஸ்டோரி வந்து ரொம்ப அழகாக தான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் நம்ம நிறைய படம் பார்க்குறதுனால கிளைமேக்ஸ் ஓரளவுக்கு யூகிக்க முடிஞ்சிடுச்சு, இதுதான் இருக்கும் இதுதான் இருக்கும்னு. சங்கரோட டச், இந்த டேரக்டர் சங்கரோட எல்லா படத்தோட கொஞ்சம் கொஞ்சம் டச் இருந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் aaryan வந்து இந்த மாதிரி படங்கள் வரவேற்கத்தக்க வேண்டிய படம், சீட்டு முனையில் உட்கார வச்சு பார்க்க வேண்டிய படமாக பா பார்க்குறேன். அதையும் சொல்லிட்டேன்னா நீங்கள் படம் பார்க்குறதே வேஸ்ட் ஆகிடும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா இந்த படத்தோட மெசேஜ் இது மெசேஜ் இருக்குது கடைசியில், அது அதுதான் வந்து இந்த படத்தோட நாட்டாக இருக்குது. அதை நான் அவிழ்த்து விடக்கூடாதுன்னு நான் பார்க்குறேன். இருந்தாலும் கேட்குறீங்க, இப்போ வந்து நாட்டுக்காக கஷ்டப்பட்டவங்களாம் எங்கே இருக்கிறாங்க அப்படின்றது தான் நம்ம பார்க்கணும். ஒன்று, கை காலை இழந்த மிலிட்ரி மேனு எங்கன்னா டெலிஃபோன் பூத்தில் வேலை செய்ய வேண்டிய நிலைமைக்கு ஆளாகிறான். எதனா சோசியல் மெசேஜ் சொல்கிறோம், எப்படி சாவடிக்கிறாங்க. எதனா இந்த ப வேற்று பாலினத்தில் நல்ல டேலண்ட்டாக இருக்கவங்களும் நீ வந்து டிரான்ஸ்ஜெண்டர்னு சொல்லி புறக்கணிக்கப்படுறாங்க. இந்த மாதிரி சமுதாயத்தால் புறக்கணிக்கப்படுறவங்கள இது பண்ணுறது தான் அந்த ப தூக்கி விடுறது தான். விஷ்ணு விஷாலுக்கு ஒரு நல்ல படம். ஏற்கனவே அவங்க தம்பியை வச்சு ஒரு படம் பண்ணி ஹிட் பண்ணார். இந்த படமாக அவருக்கு ஆவரேஜான மூவி, நல்லாவே அவர் வசூல் அள்ளுவார்னு நினைக்கிறேன்.
மியூசிக்காகவே இந்த படம் பார்க்கலாம். ஜிப்ரானோட மியூசிக் அல்டிமேட்டாக இருக்குது இந்த படத்துக்கு, ரொம்ப அழகாக இருக்குன்னு தான் சொல்லுவேன்.
எனக்கு பெருசாக பிடிக்கல ப்ரோ, தப்பாக எடுத்துக்காதீங்க. இல்லை இல்லை ஸ்டோரி நல்லா இருக்கு. பட் ஆனால் எனக்கு நான் எதிர்பார்த்தேன் இன்னும் அந்த ராட்சசன் மாதிரி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தேன். பட் ஆனால் அது ஆப்டா இல்லைன்னு எனக்கு தோணுச்சு. ஸ்டோ அதான் சொன்னேன், ஸ்டோரி நல்லா இருக்கு, மியூசிக் கொஞ்சம் நல்லா போட்டிருக்கலாம். செகண்ட் ஹாஃப் மட்டும் தான் கதை. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் டெட் ஸ்லோ, ரொம்ப ஸ்லோவாக மூவ் ஆகி அவன் கொன்று அதுக்கப்புறம் அவன் யோசிச்சு பிளான்லாம் போட்டு என்ன இதுதான் மேட்ரு அப்படின்னு நான் சொல்லிட்டான். அது பெருசாக எனக்கு ஆப்டா இல்லை ப்ரோ. ஆக்சுவலி ப்ரோ இம்பேக்ட் இருக்கான்னு கேட்டால் நான் இது அவர் அவர் பெரிய ஆர்டிஸ்ட்லாம் போட்டால் இப்போ அது தேவையில்லை இதுக்கு. ஓகே தான் என்னை பொறுத்தளவு. எனக்கு ஒரு படம், இந்த படம் ஆவரே ஆவரேஜான ஒரு ஒரு ஒன் டைம் வாட்சபிள் மூவி, அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணியிருக்கலாம் வில்லன்ஸ், இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணியிருக்கலாம். இன்னும் ஓகே, கதை புதுசு, அதுக்கு வேணால் அப்ரிஷியேட் பண்ணிக்கலாம். பட் ஆனால் கதை இன்னும் கொஞ்சம் பிடிச்சி பண்ணியிருக்கலாமே அப்படின்ற மாதிரி, இன்னும் கொஞ்சம் ஷார்ட் பண்ணியிருக்கலாமே, கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பீடப்பாக பண்ணியிருக்கலாமே அப்படின்ற மாதிரி எனக்கு கொஞ்சம் சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. ஆமாம், ஃபஸ்ட் ஹாஃப் ஸ்லோவாக இருக்குது. செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம், செகண்ட் ஹாஃப் தான் கதையே ஆக்சுவலாக. ஃபஸ்ட் ஹாஃப் ரொம்ப ஸ்லோவாக இருக்குது ஆக்சுவலாக. ப்ளஸ்ஸு கதை இது வரைக்கும் நம்ம க்ரைம் நிறைய பார்த்துருக்கோம். ஒருத்தன் செத்தும் அவனை ஸ்டாப் பண்ணுறதுக்கு போகிறானுங்க. ஸோ அதுதான் இதோட ப்ளஸ் பாயிண்ட்டு. மற்றபடி இந்த லவ் எல்லாம் கட் பண்ணிட்டானுங்க, சாங்லாம் தேவையில்லாத சாங் இல்லை. ஓகே, என்னை பொறுத்தளவு லைக் புதுசாக பார்க்குறவங்களுக்கு இது வந்து ஓகே, ஒரு ஒன் டைம் வாட்சபிள் மாதிரி இருக்கும். மற்றபடி ரொம்பலாம் ஆகா ஆகும்லாம் இல்லை, ஒரு ஒரு தடவை பார்க்கலாம். இருக்கு ப்ரோ, நிறைய இருக்குது, அது எல்லாத்தையும் சொல்ல முடியாது. கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்க.
நல்லா இருந்துச்சுண்ணா. aaryan ஒரு த்ரில்லர் படம் தான். ராட்சசனோட கம்பேர் பண்ணாமல் பாருங்க, கண்டிப்பாக அந்த படம் நல்ல படமாக இருக்கும். ராட்சசனோட கம்பேர் பண்ணானா கண்டிப்பாக கொஞ்சம் டிசப்பாயிண்ட் தான் ஆவாங்க. ஸ்க்ரீன் பிளே விதத்தில், ஸ்டோரி கொண்டு போன விதத்தில் ஒரு யூனிக்காக டிஃப்ரெண்ட்டான ஒரு அட்டம் ட்ரை பண்ணியிருக்காங்க. ஒரு நாள் பார்க்குறப்போ படம் நல்லா தான் இருக்குது. ஓகே தான். ஆக்டிங் நல்லா இருந்தது. விஷ்ணு விஷால் செல்வராகவனோட ஆக்டிங் நல்லா இருந்தது. படத்துக்கு என்ன தேவையோ, இன்னும் செல்வராகவனை இன்னும் கொஞ்சம் நல்லா யூஸ் பண்ணியிருக்கலாமோன்னு தோணுச்சு. கொஞ்சம் சீக்கிரம் முடிஞ்ச மாதிரி அவரோட ஆக்டிங் கொஞ்சம் இன்னுமே நல்லா பண்ணியிருக்கலாம்னு தோணுச்சு. மற்றபடி பார்க்க அந்த படத்துக்கு என்ன தேவையோ அது கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா ரொம்ப ஃபாஸ்ட்டாக போன மாதிரி இருந்தது. செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் இந்த லவ் பொசிஷன், இந்த ஃப்ளாஷ்பேக்லாம் காட்டினது தவிர்த்திருக்கலாமோன்னு தோணுச்சு. அதை த அதை இன்னும் கொஞ்சம் அதெல்லாம் கிறிஸ்பாக பண்ணியிருந்தாங்கன்னா படம் இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போன மாதிரி நல்லா இருந்திருக்கும். யூனிக்கான ஒரு டிஃப்ரெண்ட் அட்டம்ப்ட் தான். லாஜிக்கெல்லாம் பார்க்காம பார்த்தா ஒர்க் அவுட் ஆகும். லாஜிக்கலாக ரொம்ப போட்டு மூலையெல்லாம் குழப்பி வச்சா அதுக்கு நிறைய கேள்விகள் வரும். அதை தவிர்த்துட்டு படமாக பார்க்குறப்போ ஓகே தான், கனெக்ட் பண்ணிக்கலாம். ம் ஸோ மியூசிக் தான் ஃபஸ்ட்டு பெரிய ப்ளஸ் இந்த படத்தில். கிப்ரான் வந்து பயங்கரமாக உழைச்சிருக்காருன்னு சொல்லணும். பாடல்களை தாண்டி பின்னணி இசை ரொம்பவே படத்துக்கு வலு சேர்த்துருக்குன்னு சொல்லணும். மியூசிக் தான் என்ன கேட்டிங்கன்னா முதல் ஹீரோ இருக்கு ப்ரோ. ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் அப்படி தான் இருந்தது. செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் ப்ரெடிக்டபிள் தான். ஃபர்ஸ்ட் ஹாஃப் உங்களுக்கு அடுத்தடுத்து என்ன நடக்குன்ற ஒரு சின்ன ஒரு யோசனை வரும். பட் செகண்ட் ஹாஃப் ஓரளவுக்கு ப்ரெடிக்டபிள் தான். பட் ஓகே, நல்லா தான் இருக்குது. முடிக்க முடிச்ச விதம் ஓகே தான்.
ஆடியன்ஸ்க்கு மெசேஜ்ன்றது வந்து இந்த நிறைய பேருக்கு வந்து நீங்கள் நிறைய ரோல் பண்ணுறாங்க நிறைய பேர், பட் அவங்களுக்கான கிரெடிட் அவங்க நிறைய கிடைக்க மாட்டேங்குது. அவங்களுக்கான கிரெடிட்டை கொடுங்கன்றது தான். அதை சொன்ன விதம் ஓகே தான், பட் அதுக்கான இவங்க இந்த படத்தில் கொண்டு வந்த அந்த கான்செப்டை வேறு விதமாக ட்ரை பண்ணிருக்கலாம்னு தோணுச்சு.
படம் பார்த்தீங்கன்னா aaryan படம் பார்த்தோம். ஆக்சுவலாக வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அதே போல் பார்த்தோன்னா படம் உண்மையாலுமே நல்லா இருக்குங்க. ஒரு Crime Thriller சுற்றி ஒரு சமூக கருத்து சொன்ன ஒரு படம்னா இந்த படம் தான். இது வரைக்கும் நான் அந்த மாதிரி படம் எடுத்து யாரும் பார்த்ததில்ல. இது ரெண்டுமே இருக்குது. உங்களுக்கு க்ரைம் வேணால் க்ரைம் இருக்கும், இல்லை சமூக கருத்து வேணால் சமூக கருத்து இருக்கும். எல்லாமே வந்து ஒரு பவர் பேக்டாக வந்து கொடுத்துருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த விஷ்ணு விஷால் பற்றி சொல்லி ஆகணும். அவர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கதைக்களங்கள் வந்து சூப்பராக செட் ஆகுது. ஒரு போலீஸ் கேரக்டரும் சரி, ஒரு இன்வெஸ்டிகேட் பண்ணுறதும் சரி, செம்மையாக பண்ணியிருக்காரு. அதே போல் Selvaraghavan அவர்கள் எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு படம் நடிச்சிருப்பார். எல்லா படத்தையும் ஓரம் கட்டுருங்க. இந்த படத்தை இந்த படத்தை நீங்கள் பாருங்கள், சூப்பராக பண்ணியிருக்காரு. உண்மையாலுமே சொல்கிறேன், ஒரு சிறப்பான ஒரு கேரக்டர் அமைச்சிருக்காரு. அதே போல் டேரக்டருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாராட்டுகள் தெரிவிச்சுக்கிறேன். என்ன ஒரு முக்கியமான ஒரு கருத்து வச்சுருக்காங்கன்னா, யார் யார் பின்னாடியே போகிறீங்களே, ஒரு நடிகை பின்னாடியே போகிறீங்களே, அதெல்லாம் வேண்டாம், அவங்களாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்கன்ற ஒரு கருத்தை ஸ்ட்ராங்காக வச்சுருக்காங்க. அதுக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டுகள். அதே போல் பார்த்தோன்னா மியூசிக் மட்டும்தான் வந்து இதில் கம்மி தவிர மற்றதெல்லாம் படம்லாம் வந்து சூப்பராக எடுத்துருக்காங்க. என்டையர் டீமுக்கு எங்களது வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப நன்றி, சூப்பராக இருக்குது.
நார்மலாக நம்ம வந்து Crime Thriller கதைகள்லாம் பார்த்துருப்போம். அந்த Crime Thriller கதைகள்ல மெயினான கொஸ்டின் மார்க்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொலையை யார் பண்ணா? இப்படி தானே போவோம். ஒரு நாலு கொலை நடக்கும், அஞ்சு கொலை நடக்கும், போலீஸ்காரர்கிட்ட சொல்லிட்டு நடக்கும், சொல்லாம நடக்கும். பட் அந்த கொலை பண்றவன் யாரு, யார் சாவ போறா, இதுதான் வந்து மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்கா இருக்கும். பட் இந்த கதையில என்னன்னா, யார் கொலை பண்றான்றத முன்னாடியே சொல்லிடுவாங்க. எது accused is revealed already. First சீன்லயே வந்து ஒரு பத்து நிமிஷத்துலயே இவன் தான் கொலை பண்றான், இத்தனைக்கும் அஞ்சு பேரை கொலை பண்ண போறான் அப்படின்றத முன்னாடியே சொல்லிடுறாங்க. அதுக்கு அப்புறமாவும் ரெண்டு ஹவரும் நம்ம சீட் எஜ்ஜில் உட்கார வைக்கிறான் பாருங்க. அதுதான் டிரெக்டரோட மகிமை. அந்த ஸ்கிரீன் பிளேன்றத டிரெக்டர் வந்து செமையா பண்ணியிருக்காரு. அஞ்சு பேரை கொலை பண்றாங்க. இதுல ஒரு கருத்தும் வருது. இப்போ ஒவ்வொரு படத்துக்கும் நாங்கள் எல்லா படம் அப்பயும் சொல்லுறது என்னன்னா, கமர்ஷியல் மூவி இருக்கட்டும்ங்க, கமர்ஷியலாக நீங்கள் பண்ணுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. பட் சமுதாயத்திற்கு ஒரு நல்லது பண்ற மாதிரி ஒரு கமர்ஷியல் மூவி பண்ணுங்கன்னு தான் சொல்லுவோம். இப்போ கஞ்சா கடத்துறது, போலீஸ் அடிக்கிறது, அந்த மாதிரி சீன்ஸ்லாம் வச்சிங்கன்னா ரோட்ல போறவங்க கூட போலீஸ் அடிக்கணும்னு யோசிக்கிறான், தோணுது அவனுக்கு. ஸோ அந்த மாதிரி எடுக்காதீங்கன்றதான் நார்மலாக சொல்லுவோம். இதுல வந்து ஒரு கமர்ஷியல் மூவியா இருந்தாலும் ஒரு கருத்தை எடுத்துட்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க. ஏன்னா என்ன கருத்துன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய காலத்து இளைஞர்கள் யார் யார் பின்னாடி போறீங்க, ஆனா யார் பின்னாடி போனோம். இதுல அஞ்சு பேர் செத்து போறாங்க. அந்த அஞ்சு பேர் யாருன்றது தான் கதை. எல்லாருமே வந்து இந்த சமுதாயத்திற்காக எதுனா செய்யணும்னு ஆசைப்படுறவங்க, சமுதாயம் நல்லா இருக்கணும்னு விரும்புற கேரக்டர்ஸ் செத்து போறாங்க. ஆனா அந்த செத்து போறவங்களை நினைச்சு நம்ம ஃபீல் பண்றோமானா கிடையாது. இதே ஒரு நடிகர் செத்து போனா அம்மா அப்பான்னு கதறி அழுவோம், போஸ்ட் ஓட்டுவோம், பேனர் ஓட்டுவோம், பந்து பண்ணுவோம். ஆனா இந்த மாதிரி சமுதாயத்திற்கு நல்லது செய்றவங்க செத்து போனா நம்ம நாட்டில் இருக்கிறவங்க என்ன பண்றோம் அப்படின்றத சூப்பரா ஒரு நல்ல கருத்து. லாஸ்ட்ல கிளைமேக்ஸ் ரிவீல் அவுட் பண்ணிட்டு அந்த அஞ்சு கேரக்டரை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது உள்ள இருக்கிற பாதி பேர் வந்து அப்படியே அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. சூப்பரா எடுத்திருக்காங்க. அந்த சில படங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளைமேக்ஸ் முடிஞ்ச பின்ன ஒரு என்ஜாய்மெண்ட் இருக்கும், கை தட்டிட்டு ஆடியன்ஸ் எஞ்சி வெளில வருவான். ஆனால் அது கதை, அது கமர்ஷியல் மூவி. ஆனால் ஒரு கதையை பார்த்துட்டு லாஸ்ட்ல வந்து கண்ணீர் வச்சுக்கின்னு சைலண்டாக வெளியில வரான் பாருங்க, அதுதான் உண்மையான வெற்றி. இந்த படம் அந்த வெற்றியை வந்து தந்திருக்கு. சூப்பராக எடுத்திருக்காங்க. ஏங்க அதை தான் சொல்றேனே, கொலையாளி ஸ்டார்டிங் சீனே பத்தாவது நிமிஷத்துலேருந்தே உங்களை சீட்டில் உட்கார வச்சிருவாங்க. ஒரு ஷோ ஆங்கர் பண்ணுவாங்க. அந்த ஆங்கர்ல செல்வராகவன் உள்ள நுழைவாரு. உள்ள நுழைஞ்ச உடனே ஃபர்ஸ்ட் கொலை அங்கே நடக்கும். அங்கேயே வந்து ஒரு லீடு கொடுப்பாரு. ஒரு ஒரு ஹவருக்கு ஒரு ஒரு கொலை நடக்கும். அந்த கொலை நடக்கிறதுக்கு முன்னாடி ஒன் ஹவர் முன்னாடியே நான் உங்களுக்கு வந்து யார் பேருன்னு சொல்லிடுவேன். சொல்லிட்டு கொலையாளியே செத்து போயிடுவார். எப்படி பாருங்க, கொலை பண்றவனே செத்து போயிடுறான். அடுத்த அஞ்சு நாள் அஞ்சு கொலை நடக்கணும். அது எப்படி நடக்குது அப்படின்றத சூப்பரா எடுத்திருக்காங்க. உண்மையில இங்க இருக்கிற ஃபர்ஸ்ட் நீங்க சேனல்ஸ் இருக்கீங்க பாருங்க, நீங்க போய் இந்த படத்தை பார்க்கணும். ஏன்னா அவ்வளோ அழகா எடுத்திருக்காங்க. ரியலி அவர் பிரவீன் கே வந்து அப்புறமா தான் நான் உள்ள உக்காந்துக்கிட்டு நார்மலாக டிரெக்டர் பேர் பார்த்துட்டு வர மாட்டேன். உள்ளே உக்காந்து நல்லா இருந்தால் பார்ப்பேன், ரிசர்ச் பண்ணுவேன். இவரை உள்ள உக்காந்துட்டு லாஸ்ட்ல தான் ரிசர்ச் பண்ணேன். பிரவீன் கே அந்த எஃப்ஐஆர் படம் எடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன். சூப்பருங்க, எஃப்ஐஆரும் சூப்பராக இருக்கும் இந்த படம். அதே மாதிரி விஷ்ணு விஷால் வந்து நம்பி வரலாம். விஷ்ணு விஷால் ரொம்ப மொக்கையான படமும் கொடுத்துட மாட்டாரு. மாபெரும் ஹிட்டா இல்லைனாலும் ஓரளவுக்கு ஆடியன்ஸ் பார்த்துட்டு சாட்டிஸ்ஃபை ஆகி போற மாதிரி தான் விஷ்ணு விஷால் எடுப்பார். ஸோ அந்த நம்பிக்கையோட தான் வந்த விஷ்ணு விஷால் கம்ப்ளீட்டாக சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்காங்க. என்டையர் டீமும் சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்காங்க. ஹீரோயினை போட்டு சும்மா ஹீரோயினுக்கும் ஹீரோக்கும் டியூட் சாங்க விடல. ஹீரோ வந்து ரொம்ப மங்கி போயிருக்கிற மாதிரியும் காட்டலை. ஷ்ரதா கபூர் இருக்காங்க, அவங்க பேர் என்ன மறந்து போச்சு, ஷரதாவா? அவங்க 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 ஆங்கர் ரோல் பண்ணியிருக்காங்க, சூப்பராக பண்ணியிருக்காங்க, நல்லா எடுத்துகிட்டு போயிருக்காங்க. செல்வராகவன் ஐயோ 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 அந்த வில்லன் அக்யூஸ்ட் அப்படின்றத கரெக்டாக மேப் ஆகினுங்க.
கதைக்கேத்த கரெக்ட்.
எல்லா காஸ்ட்டும் எடுத்திருக்காங்க. லாஸ்ட்ல ஒரே ஒரு செட்பேக், அது என்னோட ஒரு கருத்து தான், என்னோட ஒப்பீனியன் தான். மேபி டிரெக்டருக்கு வந்து மிஸ்மேட்ச் இருக்கலாம். என்னன்னா இந்த ஒரு அஞ்சு கேரக்டர் செத்து போகுது. இந்த அஞ்சு கேரக்டரும் அவங்களா முன் வந்து செத்து போற மாதிரி காட்டி இருந்தால் இன்னுமே அந்த பாயிண்ட் வந்து மனசுல போய் நின்று இருக்கும். ஒரு அஞ்சு சோஷியல் ஆக்டிவிட்டிஸ் செத்து போறாங்க, அவங்க வந்து தியாகம் பண்ணியிருக்கணும் அவங்க லைஃப்பை. ஆமா நாங்க இவ்வளோ வேலை செய்கிறோம், ஆனா இந்த மக்களுக்கு தெரிய மாட்டுது, இந்த மாதிரி ஆட்களை வந்து என்கரேஜ் பண்ண மாட்டாங்க, அதனால எங்க உயிரை விட்டாச்சு, நாங்க வந்து இந்த மக்களுக்கு வந்து நல்ல இது பாயிண்ட்டை சொல்லணும் அப்படின்னு நினைச்சு இவங்க அஞ்சு பேர் வாழ்க்கை விட்டு இருந்தால் இன்னும் இந்த படம் டாப் டக்கரா போயிருக்குன்றது என்னோட கருத்து. அந்த பாயிண்ட்ல வந்து டிரெக்டர் என்ன பண்ணிட்டாருன்னா இவங்க கொலையான மாதிரி காட்டிட்டார். இவங்களா வாண்டடா வாழ்க்கையை விட்டு இருந்தா இன்னும் சூப்பரா இருந்திருக்கும். செமையா இருக்குங்க படம்.
இல்ல இல்ல, ராட்சசன் வேற ஜானர், இது வேற ஜானருங்க.
பாருங்க, ராட்சசனோட டாப் டக்கர்லாம் சொன்னோம். ராட்சசன் கம்ப்ளீட்டா வேற ஜானரு, இது கம்ப்ளீட்டா வேற ஜானர்.
வேற.
பட் Crime Thriller தான். இந்த கிரைம் த்ரில்லரும் அப் டு the mark தான். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆடியன்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ணோம். ஒரு வல்கர் சீன் கிடையாது, ஒரு கெட்ட வார்த்தை கிடையாது.
எதுவுமே இல்லாமல் ஒரு ரெண்டே கால் அவர் உங்களை த்ரில்லராக தூக்கிட்டு போய் உட்கார வச்சுக்கிறாங்கன்னா இவர் தாங்க உண்மையான டேரக்டர், இவர் தாங்க உண்மையான ஆக்டர்.
இல்லை, அது அதே போல் வந்து இந்த படத்தில் வந்து ரெண்டரை ஹவர் ரெண்டே முக்கால் ஹவர்லாம் லேக்லாம் ஆகல. கரெக்டாக என்னென்ன தேவையோ அதுதான் கொடுக்குறாங்க. கிளைமேக்ஸ்லாம் வலிப்பாங்க பார்த்தியா, சண்டை போட்டு அதெல்லாம் கிடையாது. உடனே உடனே எல்லாம் முடிகிற மாதிரி உங்களுக்கு போர் அடிக்காது, அவ்வளோதான். அதே போல் ஹீரோயின்ஸ்லாம் மூணு பேர் போட்டிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு என்ன தேவையோ என்ன ரோலோ அது கொடுத்து அவங்க வந்து பக்காவாக பண்ணியிருக்கிறாங்க. ஒன்றும் படத்தில் காமெடி கிமெடிலாம் கிடையாது. நீங்கள் கேட்டல ராட்சசனுக்கு சம்மந்தம், ராட்சசன் வந்து க்ரைமு, இது க்ரைம் ப்ளஸ் சமூக கருத்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வந்து கண்டிப்பாக வந்து எல்லாருமே இந்த படம் பார்க்கணும். அதாவது மிஸ் பண்ணுறாதீங்க, ஒரு நல்ல படத்தை மிஸ் பண்ணுறாதீங்க, அவ்வளோதான் என்னோட கருத்து.
படம் வந்து பெருசாக ப்ரொமோஷன் பண்ண மாதிரிலாம் எனக்கு தெரியல.
ஆமாம்.
நாங்களாக தான் சும்மா வந்து ஆக்சுவலாக பேனர்ஸ் கூட போஸ்டர்ஸ் கூட அவ்வளோ இல்லை. நான் விஷ்ணு விஷாலுன்றனால வந்து பார்த்தோம். உண்மையாக அப் டு the mark இல்லைங்க, அபவ் the மார்க்னே சொல்லலாம். சூப்பராக இருக்கு. நன்றி.